சோழ நாடு சோறு உடைத்து என்பது பழமொழி. நெல்லுக்கு சொல்லுன்னு ஒரு பொருள் இருக்கிறதாகவும் சொல்லுல இருக்கக்கூடிய லகரம் ழகரமாக தெரிஞ்சு சோழானும் அறிவிச்சனும் தேவநேய பாவாணர் சொல்றாங்க. சோழர்கள் தமிழகத்தை ஆட்சி செஞ்ச மூவேந்தர்களா இருக்கக்கூடிய இந்த சோழர்களுடைய ஆட்சி காலங்களை நம்ம மூணா பிரிக்கலாம். ஒன்று சங்ககால சோழர்கள், ரெண்டு பிற்கால சோழர்கள், மூன்று சாளுக்கிய சோழர்கள். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது சங்ககால சோழர்கள். இந்த சங்ககால சோழர்கள் ஆட்சி செஞ்ச பகுதி திருச்சி, தஞ்சாவூர், தென்னார்காடு மாவட்டங்களில் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. இவங்க காவிரி நதிக்கரையில நாகரிகத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. அதனால தான் பூம்புகார்லையும் காவிரி நதிக்கரையிலும் சிலப்பதிகாரம் உருவாகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கதையை வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த சங்ககால சோழருடைய தலைநகரம் உறையூர். இந்த சங்ககால சோழருடைய துறைமுகம் பூம்புகார். சங்ககால சோழருடைய கொடி புலிக்கொடி. இந்த சங்ககால சோழர்களுடைய முதலாவது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்ச தகவல் படி முதல் முதல்ல சங்க காலத்தில் அறியப்படுகிற ஒரு சோழ மன்னர் யார் அப்படின்னு வேம்பல் தடக்கை பெருநற்கிள்ளி. இவர் தான் நம்மளுக்கு கிடைச்ச தகவல் படி முதல் முதலாக அறியப்படக்கூடிய சோழ மன்னராக இருக்கிறார். அதன் பிறகு அரியணை ஏறிய சோழ மன்னர் உருவ பல்கேர் இளஞ்செச்சென்னி. இந்த ரெண்டு சோழ மன்னர்களுக்கு அப்புறம் கரிகால சோழன் தான் சோழர்கள் அரசர்களே மிகச்சிறந்த அரசராக பதிவு பண்ணப்பட்டிருக்கிறார். இந்த கரிகால சோழனை பற்றி, அவருடைய ஆட்சி பற்றி, அவருடைய கொடைத்தன்மை பற்றி, அவருடைய போர் முறைகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு இலக்கியமாக பட்டினப்பாலை நிகழ்கிறது. இந்த கரிகால சோழன் போர் முறையில ஒரு தேர்ச்சி பெற்றவராக இருக்கார். வெள்ளி பறந்தலை போர்ல இவர் பதினோரு வேளிர்குடி அரசர்களையும் பாண்டியர்கள் சேரர்களையும் வந்து பார்த்தோம்னா வெற்றி பெற்றிருக்கார். வாகை பரந்தலை போர்ல சேரர்கள் பாண்டியர்களையும் சேர்த்து ஒன்பது வேளிர்குடி அரசர்களையும் வந்து பார்த்தோம்னா இவர் வெற்றி பெற்றிருக்கார். கரிகால சோழனுடைய வட இந்திய படையெடுப்பு வந்து பார்த்தோம்னா சிலப்பதிகாரம் பதிவு பண்ணியிருக்கு. ஆனா சங்க இலக்கியங்கள்ல இதை பத்தின குறிப்புகள் இல்லை. இவர் இலங்கை மீதும் படையெடுத்திருக்கிறார். இலங்கை மீது படையெடுத்து அங்க இருக்கக்கூடிய போர்க்கைதிகளை வந்து பார்த்தோம்னா வெற்றி பெற்று போர்க்கைதிகளை கூட்டு வந்து இங்க இருக்கக்கூடிய கல்லணை வந்து பார்த்தோம்னா கட்டியிருக்கு. காவிரி கரைக்கு பொன்னி நதின்னு ஒரு பேர் இருக்கிறதுனால கரிகால சோழனை பொன்னிக்கு கரை கண்ட பூபதினு சொல்றாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவுல பிற்கால சோழர்களும் அவர் கண்ட போர் முறைகளை வந்து பார்க்கலாம். நன்றி.